1948ஆம் ஆண்டு ஒரு பிரம்மாண்ட படைப்பு ஒன்று தயாரானது. அதுதான் அபிமன்யு திரைப்படம். இந்த படத்தில் அபிமன்யுவாக SM Kumaresan என்ற நடிகர் நடித்திருந்தார். அவரின் மனைவியான வத்சலா கதாபாத்திரத்தில் UR Jeevarathinam நடித்திருந்தனர். மேலும் அர்ஜுனன் கதாபாத்திரத்தில் எம்ஜிஆர் நடித்திருந்தார். ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர் TS Venkatasamy என்ற இளைஞராம். அவருக்கும் அபிமன்யு படத்தில் ஹீரோயினாக நடித்த UR ஜீவரத்தினத்திற்கும் இடையே காதல் மலர்ந்திருக்கிறது. இருவரும் யாருக்கும் தெரியாமல் பழனியில் போய் திருமணம் செய்து கொண்டார்களாம். இந்த திருமணம் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனர் சோமுவை மிகவும் பாதித்திருக்கிறது. மேலும் இதனால் படத்திற்கு ஏதாவது பின்விளைவுகள் ஏற்படுமோ என்றும் பயந்திருக்கின்றனர். இருந்தாலும் UR Jeevarathinam திருமணத்திற்கு பிறகு அந்த படத்தில் தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தார். திருமணமானதில் இருந்து படப்பிடிப்பிற்கு ஜீவரத்தினத்தோடு அவரது காதல் கணவரான வெங்கடசாமியும் ஆஜராகி விடுவாராம். அபிமன்யு படத்தில் ஜீவரத்தினத்திற்கும் படத்தின் ஹீரோவான குமரேசனுக்கும் ஏதாவது நெருக்கமான காட்சிகள் இருந்தால் இயக்குனர் கட் சொல்வதற்கு முன்பாகவே வெங்கடசாமி கட் கட் என்று சொல்லிவிடுவாராம். இதனாலேயே ஜீவரத்தினத்திற்கு பட வாய்ப்புகள் குறைய தொடங்கியதாம். இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.